ஒரு ரம்மியமான காட்டுப்பகுதிக்கு பயணம் போகிறப்போ சாப்பாடு பெருசாக கிடைக்காத அந்த காட்டுக்குள்ள எதிர்பாராத விதமாக நம்ம கண்ணுக்கு தென்படுற ஒரு உணவகத்தில் அந்த பசி நேரத்தில் கிடைக்கிற உணவு நம்ம வாழ்க்கையோட எந்த தருணத்திலையும் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு நாள் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்குமான்னு தெரியாத சமயத்தில் 70 ரூபாய்க்கு அவ்வளவு காய்கறிகளோட கூட விதவிதமான எக்ஸ்ட்ரா அசைவ சைடிஷ்களோட இந்த காட்டுல உணவு கிடைச்சது எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. சமீபத்தில் நாங்கள் திருவனந்தபுரத்திலிருந்து பேப்பாராங்கிற டேமுக்கு பயணம் செஞ்சப்போ ஆள் நடமாட்டம் பெருசாக இல்லாத ஒரு காட்டுப்பகுதியில் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச உணவகம் தான் இந்த katiley kada. அதாவது காட்டுக்குள்ள ஒரு கடை. திருமதி சசிகுமாரி திரு மணியன் தம்பதியரோட குடும்பம் மொத்தமாக சேர்ந்து இந்த காட்டு உணவகத்தை பல வருஷங்களா நடத்திட்டு வராங்க. பொன்முடி, Peppara Dam போன்ற டூரிஸ்ட் இடங்களுக்கு போறவங்க இந்த உணவகத்தை நம்பி வர்றாங்க. இந்த உணவகத்துக்குள்ள போய் எங்களுக்கு தெரிஞ்ச தமிழையே மலையாளம் டோன்ல பேசினப்போ எங்களுக்கு ஆறுதலா இருந்தது இவங்களோட தமிழ்நாட்டு மருமகள் திருமதி கவிதா.
நீங்க சொந்த ஊர் தமிழ்நாடா?
எனக்கு கோவில்பட்டி.
கோவில்பட்டி. ஸோ அங்கேருந்து
கல்யாணம் முடிச்சு இங்கே கொண்டு வந்து மேரேஜ்.
நீங்க எல்லாமே வெளிய டவுன் போய் தான் வாங்கணுமா எப்படி?
மீன் எல்லாம் கொண்டு வருவாங்க. நம்ம சாமான்லாம் பலசரக்கு சாமான்லாம் வாங்கினா டவுனுக்கு போகணும்.
எவ்வளோ தூரம்?
நமக்கு 5 கிலோமீட்டர் என்ன.
இந்த உணவகத்தில் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்ச விஷயம் பூவை இலைங்கிற காட்டு இலையில உணவு பரிமாறுறது தான். 5 to 6 இலையை வரிசையாக போட்டு அது மேலே அவங்க செஞ்ச எல்லா கூட்டு பொரியலையும் வச்சு பார்க்குறப்போ ரொம்ப அழகாகவும் பார்க்கவே சாப்பிடணுங்கிற ஆர்வத்தையும் தோன்றுச்சு. சாப்பிட்ட பிறகு அந்த இலையில இருக்கிறது சிந்தாம மடிச்சு அந்த இலையை எடுத்து போடுறதே ஒரு தனி கலையாக தோணுச்சு. நமக்கு முன்னாடி சாப்பிட்டவங்க இலையை எப்படி எடுக்கிறாங்கிறத நாங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டோம்.
அந்த இலையில என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இலையிலன்னா மெடிசின் உண்டு தானே.
ஓ, மெடிசன் வேல்யூ.
மெடிசின் வேல்யூவேஷன் உள்ள ஒரு இலையான பூ இலையான காட்டுக்கூவரம் வரும்.
அது எங்கே போய் பறிக்கிறீங்க?
அவங்க காட்டுக்குள்ளே போவாங்க.
காட்டுக்குள்ள யார் போகிறா?
இப்போ இந்த இவ இருக்காங்க, நம்ம மாமியார் போவாங்க. இப்போ அல்லாத ஒரு ஆண்டி உண்டா இருந்தது, அவங்க இல்லை இப்போ. இப்போ இவங்களான போய் எடுத்து வர்றது, பறிச்சுட்டு வர்றது.
இருக்கணுமோ? ஓகே, டெய்லி அது போய் பறிப்பீங்க?
டெய்லினா ஒரு ஒன்று போனாங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு இருக்கும். வெறும் 2 நாள் கழிச்சு வேலை போய் எடுக்க போவாங்க. இந்த பூ வேலைக்கு வேண்டி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
காட்டிலேருந்து பறிச்சுட்டு வர்ற இந்த இலையை முதல்ல நல்லா கழுவிடுறாங்க. வாழை இலை கேட்டால் கூட அதுவும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே நாங்கள் போனப்போ எல்லாரும் இந்த பூவை இலையைத்தான் ப்ரிஃபர் பண்ணாங்க.
இப்போ மீல்ஸ் எவ்வளோ? மீல்ஸ் கூட என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
ஒரு மீல்ஸ் வந்து நாம வெஜிடேரியன் மீல்ஸ் 70.
ஓகே. அதில் என்னென்ன வரும்?
அதில் கூட ஒரு ஊறுகாய், ஒரு தயிர் வச்சு பச்சடி மாதிரி, பிறகு ஒரு பொரியல், அவியல், இங்கே பின்ன ரெண்டு ஏதாவது இதுகளுக்கு காணும் பொரியல் எங்கே எந்த இதுவும், பிறகு 3 தயிர் குழம்பு, சாம்பார், ரசம், அங்கே இது என்ன.
ஓகே. நான்வெஜ் மீல்ஸ்னால்
நான்வெஜ்னாலும் மீன், சிக்கன் தோரனும் போத்து. நம்ம என்ன என்ன மீன் கிடைக்கும் அது என்ன பொறுத்தவரை ஸ்பெஷலு.
ஃபுட்டு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பர் ஃபுட்.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு ஒரு காட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றது?
அது வந்து நாங்கள் இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கோம், நிறைய வாட்டி வந்திருக்கோம். இன்ன வரையும் டேஸ்ட்டில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணதில்லை. அன்னை முதல் இன்ன வரை ஒரே டேஸ்ட் ஆன நிறைய சைட் டிஷ்ஷஸ், ஃப்ரை, சிக்கன் பொரியல் மீன்ஸ் தோரன் மீன்ஸ் சிக்கன் பொரியல், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இங்கே வேற பக்கத்தில் எந்த கடையும் இல்லை, அவ்வளோதான்.
இங்கே தான் நம்ம இன்னும் விதுர போகணும், டவுனுக்குள்ளே போகணும்.
தூரம்.
டவுனுக்குள்ள போகணும்.
இங்கே நம்மளுக்கு மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான் ஃபுட்டு. அது நம்மளுக்கு சூடாக்கி கொடுக்குறதுனால ஆளுகள்
இந்த உணவகத்தில் இருந்த கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கவனித்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சாப்பாட்டுக்கு இவ்வளவு காய்கறிகளை இவங்க கொடுத்தாலும், எத்தனை முறை கேட்டாலும் இவங்க கொடுத்தாலும் சாப்பிட வந்த யாரும் எதையும் வேஸ்ட் பண்ணலை. அது போக தண்ணீருக்கு பதிலாக சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை மிதமான சூட்டில் இவங்க குடிக்க கொடுக்குறாங்க.
அது என்ன காட்டிலே கடைன்னா என்ன?
காட்டில நம்ம எல்லாம் இது வந்து நம்ம காடு சம்மந்தப்பட்ட ஆளுகளை, அதனால் கவர்மெண்ட்டு இந்த பேர் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்து நம்ம காட்டிலே கடைன்னு பேர் வச்சது.
ஓ, ஓகேண்ணா.
ஹோட்டலு, வீடு எல்லாம் இது என்ன எங்கள் மாமனார், மாமியார், என்ன ஹஸ்பண்டு, நாங்கள் எல்லோரும் கூட சேர்ந்து செய்கிறோம் ஃபேமிலி.
ம். ஃபேமிலியா?
மீன், நண்டு, சிக்கன்னு பல சைட் டிஷ்களை செய்கிற இவங்க நாங்கள் போன அன்னைக்கு சிக்கனும் மீனும் மட்டும் செஞ்சுருந்தாங்க. சிக்கன் ஒரு பிளேட் 100 ரூபாய், மீன் அன்னைக்கு ரேட் சைஸ் பொறுத்து விலை மாறுமா. ஞாயிற்றுக்கிழமை போனால் எல்லா வகை அசைவ சைட் டிஷ்களும் இருக்குமா. அதே மாதிரி கூட்டமும் நிறையவே இருக்குமா.
12:30 തൊട്ട് 2:30, ചിലപ്പോൾ 3 മണി വരെ.
3 மணி. சண்டே இருக்கா கடை?
എല്ലാ ദിവസവും ഉണ്ട്.
எல்லா ദിവசവും.
ഈ കോവിലിലെ പൊങ്കാല ദിവസങ്ങൾ മാത്രം കടയില്ല.
ம். கடை இல்லை.
நாங்கள் ஃபேமிலின்னா நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலின்னா 10 பேர் உண்டுங்க. 10 பேருங்கம்மா மாமனார் மாமியார் வந்து அவங்க கடையின ஒரு இன்சார்ஜ் போல் அவங்க பார்த்துக்குருவாங்க. அடுக்கலையெல்லாம் நாங்கள் 5 பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாம் அடுப்பாங்கரில் உள்ள வேலையெல்லாம் நாங்கள் 5 பேரும் பார்த்துக்குறோம்.
ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து கல்யாண ஆர்டரு, கேட்ரிங் ஆர்டர் வந்து அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஆர்டரும் எடுக்கிறீங்க.
கல்யாண ஆர்டரு எல்லாத்துக்கும் நாங்கள் போவோம். மேக்ஸிமம் 10 பேர்னாலும் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா, இப்போ தமிழ்நாடு ஃபுட்டு வேணுங்க, தமிழ்நாடு அரிசி வேணும் அப்படின்னா அது போல், இல்லை கேரளா ஃபுட்டு வேணும்னா கேரளா ஃபுட்டு, அவங்க சொல்கிறத பொறுத்து நம்ம செஞ்சு கொடுப்போம்.
நம்ம ஊர் மோர் குழம்பு ஸ்டைலில் இவங்க புளிச்சேரின்னு ஒரு குழம்பு கொடுத்தாங்க. அது ரொம்ப அலாதியான டேஸ்டில் இருந்தது. அதில் அன்னாச்சி பழம், திராட்சை எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இதுதான் நம்ம நாகர்கோயில், நெல்லை பகுதிகளெல்லாம் கொஞ்சம் செய்முறை வேறுபாடுகளோட சொதிக்குழம்புன்னு செய்கிறாங்களோன்னு தோணுச்சு.
മനസ്സറിഞ്ഞ് വയറ് നിറച്ച് சாப்பிட்ற ஒரு ஃபீல், வாண்டு நேரே சாப்பிட்ற ஒரு ஃபீல்,
வயிறு நிறைய.
திருப்தியா இருக்கு.
திருப்தியாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கு.
பிறகு இத்தனை நேரம் நாம் 8 மணிக்கு நாங்கள் ஆரம்பிக்கணும்னா 12 மணி வரைக்குள்ள கஷ்டப்பாடு இல்லை. யாராவது ஒரு ஆள் நல்ல அபிப்பிராயம் சொல்லும் போது நம்மளுக்கு அது ஒரு இதுதானே சந்தோஷம். என்ன
இந்த பகுதியில் இவங்களுக்கு போட்டி உணவகம்னு எதுவுமே இல்லை. 1-2 ஐட்டம்களை குறைச்சாலும் யாரும் கேட்க போகிறது இல்லை. ஆனாலும் 70 ரூபாய்க்கு இவ்வளவு சைடிஷ்களோட அவங்க ஊர் பாலடா பாயாசத்தோட அந்த ரம்மியமான காட்டில் இவங்க கொடுக்குற உணவு ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் கொடுத்துச்சு. இந்த உணவகத்துக்கு போக பஸ் வசதிகள்லாம் பெருசாக கிடையாது. ரொம்ப குறிப்பிட்ட டைமிங்கில் தான் உண்டு. அதுவும் விதுராங்கிற ஊர் வரைக்கும் மட்டும்தான் அந்த வசதியும்.
பஸ்ஸுங்க மேக்ஸிமம் எல்லாம் எப்பவும் பஸ்ஸு காணும். இப்போ நம்மளுக்கு விதுரை வரைக்கும் எப்போவுமே பஸ் இருக்கும். பிறகு இங்கிட்டு வந்து பஸ் இல்லை, ஆட்டோ பிடிச்சுன்னா வரணும் நம்மளுக்கு இங்கே கடை வரைக்கும் வரணுன்னா. பின்ன இங்கே வந்து குறிப்பிட்ட டயத்துலேயே பஸ்ஸு இருக்கும். காலையில் 7 மணிக்கு, பிறகு 9:30க்கு, இன்னும் மத்தியானம் 1 மணிக்கு, இந்த இங்கே உள்ள டைமான நம்மளுக்கு பஸ்ஸு உள்ளது. எப்பவுமே பஸ் உள்ள சௌகரியம் உள்ள ஏரியா இல்லை எங்கிட்டு. திருவனந்தபுரம், Peppara Dam, Ponmudi இங்கே நல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வரணுன்னா நம்ம கடைக்கு வந்து வாங்க, நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்றோம்.
ஒரு ரம்மியமான காட்டுப்பகுதிக்கு பயணம் போகிறப்போ சாப்பாடு பெருசாக கிடைக்காத அந்த காட்டுக்குள்ள எதிர்பாராத விதமாக நம்ம கண்ணுக்கு தென்படுற ஒரு உணவகத்தில் அந்த பசி நேரத்தில் கிடைக்கிற உணவு நம்ம வாழ்க்கையோட எந்த தருணத்திலையும் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு நாள் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்குமான்னு தெரியாத சமயத்தில் 70 ரூபாய்க்கு அவ்வளவு காய்கறிகளோட கூட விதவிதமான எக்ஸ்ட்ரா அசைவ சைடிஷ்களோட இந்த காட்டில் உணவு கிடைச்சது எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. சமீபத்தில் நாங்கள் திருவனந்தபுரத்திலேருந்து பேப்பாராங்கிற டேமுக்கு பயணம் செஞ்சப்போ ஆள் நடமாட்டம் பெருசாக இல்லாத ஒரு காட்டுப்பகுதியில் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச உணவகம் தான் இந்த katiley kada. அதாவது காட்டுக்குள்ள ஒரு கடை.
திருமதி சசிகுமாரி திரு மணியன் தம்பதியரோட குடும்பம் மொத்தமாக சேர்ந்து இந்த காட்டு உணவகத்தை பல வருஷங்களா நடத்திட்டு வராங்க. பொன்முடி, Peppara Dam போன்ற டூரிஸ்ட் இடங்களுக்கு போறவங்க இந்த உணவகத்தை நம்பி வர்றாங்க. இந்த உணவகத்துக்குள்ள போய் எங்களுக்கு தெரிஞ்ச தமிழையே மலையாளம் டோன்ல பேசினப்போ எங்களுக்கு ஆறுதலா இருந்தது இவங்களோட தமிழ்நாட்டு மருமகள் திருமதி கவிதா.
நீங்கள் சொந்த ஊர் தமிழ்நாடா?
எனக்கு கோவில்பட்டி.
கோவில்பட்டி. ஸோ அங்கேருந்து
கல்யாணம் முடிச்சு இங்கே கொண்டு வந்து மேரேஜ்.
நீங்க எல்லாமே வெளியே டவுனுக்கு போய் தான் வாங்கணுமா எப்படி?
மீன் எல்லாம் கொண்டு வருவாங்க. நம்ம சாமான்லாம் பலசரக்கு சாமான்லாம் வாங்கணும்னா டவுனுக்கு போகணும்.
எவ்வளோ தூரம்?
நமக்கு 5 கிலோமீட்டர் என்ன.
இந்த உணவகத்தில் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்ச விஷயம் பூவைலைங்கிற காட்டு இலையில உணவு பரிமாறுறது தான். 5 to 6 இலையை வரிசையாக போட்டு அது மேலே அவங்க செஞ்ச எல்லா கூட்டு பொரியலையும் வச்சு பார்க்குறப்போ ரொம்ப அழகாகவும் பார்க்கவே சாப்பிடணுங்கிற ஆர்வத்தையும் தோன்றுச்சு. சாப்பிட்ட பிறகு அந்த இலையில இருக்கிறது சிந்தாம மடித்து அந்த இலையை எடுத்து போடுறதே ஒரு தனி கலையாக தோணுச்சு. நமக்கு முன்னாடி சாப்பிட்டவங்க இலையை எப்படி எடுக்கிறாங்கிறத நாங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டோம்.
அந்த இலையில என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இலையிலன்னா மெடிசின் உண்டு தானே.
ஓ, மெடிசன் வேல்யூ.
மெடிசின் வேல்யூவேஷன் உள்ள ஒரு இலையான பூ இலையான காட்டுக்கூவரும் வரும்.
அது எங்கே போய் பறிக்கிறீங்க?
அவங்க காட்டுக்குள்ளே போவாங்க.
காட்டுக்குள்ளே யார் போகிறா?
இப்போ இந்த இவ இருக்காங்க, நம்ம மாமியார் போவாங்க. பின்ன அல்லாத ஒரு ஆண்டி உண்டா இருந்தது, அவங்க இல்லை இப்போ. இப்போ இவங்களான போய் எடுத்து வர்றது, பறிச்சுட்டு வர்றது.
இருக்கணுமோ? ஓகே, டெய்லி அது போய் பறிப்பீங்க?
டெய்லினா ஒரு ஒன்று போனாங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு இருக்கும். வெறும் 2 நாள் கழித்து வேலை போய் எடுக்க போவாங்க. இந்த பூ வேலைக்கு வேண்டி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
காட்டிலேருந்து பறிச்சுட்டு வர்ற இந்த இலையை முதல்ல நல்லா கழுவிடுறாங்க. வாழை இலை கேட்டால் கூட அதுவும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே நாங்கள் போனப்போ எல்லாரும் இந்த பூவை இலையைத்தான் ப்ரிஃபர் பண்ணாங்க.
இப்போ மீல்ஸ் எவ்வளோ? மீல்ஸ் கூட என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
ஒரு மீல்ஸ் வந்து நாம வெஜிடேரியன் மீல்ஸே 70.
ஓகே, அதில் என்னென்ன வரும்?
அதில் கூட ஒரு ஊறுகாய், ஒரு தயிர் வச்சு பச்சடி மாதிரி, பிறகு ஒரு பொரியலும் அவியல் இங்கே பின்ன 2 ஏதாவது இதுகளுக்கு காணும் பொரியல் இங்கே இருந்ததும், பிறகு 3 தயிர் குழம்பு, சாம்பார், ரசம், அங்கே இது என்ன.
ஓகே, நான்வெஜ் மீல்ஸ்னால்
நான்வெஜ்னாலும் மீன், சிக்கன் தோரனும் போத்து. நம்ம என்ன என்ன மீன் கிடைக்கும் அது என்ன பொறுத்தவரை ஸ்பெஷலு.
ஃபுட்டு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பர் ஃபுட்.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு ஒரு காட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றது?
அது வந்து நாங்கள் இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கோம், நிறைய வாட்டி வந்திருக்கோம்.
ஓகே,
இன்ன வரையும் டேஸ்ட்டில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணதில்லை.
வரல.
அன்னை முதல் இன்ன வரை ஒரே டேஸ்ட் ஆனால் நிறைய சைட் டிஷ்ஷஸ், ஃப்ரை,
ஓகே.
சிக்கன் பொரியல் மீன்ஸ் தோரன் மீன்ஸ் சிக்கன் பொரியல், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்கே வேறு பக்கத்தில் எந்த கடையும் இல்லை, அவ்வளோதான்.
இங்கேனா நம்ம இன்னும் விதுர போகணும், டவுனுக்குள்ளே போகணும்.
தூரம்.
டவுனுக்குள்ளே போகணும்.
இங்கே நம்மளுக்கு மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான் ஃபுட்டு, அது நம்மளுக்கு சூடாக்கி கொடுக்குறதுனால ஆளுகள்
இந்த உணவகத்தில் இருந்த கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கவனித்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சாப்பாட்டுக்கு இவ்வளவு காய்கறிகளை இவங்க கொடுத்தாலும், எத்தனை முறை கேட்டாலும் இவங்க கொடுத்தாலும் சாப்பிட வந்த யாரும் எதையும் வேஸ்ட் பண்ணலை. அது போக தண்ணீருக்கு பதிலாக சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை மிதமான சூட்டில் இவங்க குடிக்க கொடுக்குறாங்க.
அது என்ன காட்டிலே கடைன்னா என்ன?
காட்டிலே நம்ம எல்லாம் இது வந்து நம்ம காடு சம்மந்தப்பட்ட ஆளுகளை, அதனால் கவர்மெண்ட்டு இந்த பேர் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்து நம்ம காட்டிலே கடைன்னு பேர் வச்சது.
ஓ ஓ தானா?
ஹோட்டலு வீடு எல்லாம் இது என்ன எங்கள் மாமனார் மாமியார் என்ன ஹஸ்பண்டு நாங்கள் எல்லோரும் கூட சேர்ந்து செய்கிறோம் ஃபேமிலி.
ம் ம் ஃபேமிலியா?
மீன், நண்டு, சிக்கன்னு பல சைட் டிஷ்களை செய்கிற இவங்க நாங்கள் போன அன்னைக்கு சிக்கனும் மீனும் மட்டும் செஞ்சுருந்தாங்க. சிக்கன் ஒரு பிளேட் 100 ரூபாய், மீன் அன்னைக்கு ரேட் சைஸ் பொறுத்து விலை மாறுமா. ஞாயிற்றுக்கிழமை போனால் எல்லா வகை அசைவ சைட் டிஷ்களும் இருக்குமா. அதே மாதிரி கூட்டமும் நிறையவே இருக்குமா.
12:30 തൊട്ട് 2:30, ചിലപ്പം 3 മണി വരെ.
3 மணி. சண்டே இருக்கா கடை?
എല്ലാ ദിവസവും ഉണ്ട്.
எல்லா ദിവசம்.
ഈ കോവിലിലെ പൊങ്കാല ദിവസങ്ങൾ മാത്രം കടയില്ല.
ம் கடை இல்லை.
நாங்கள் ஃபேமிலின்னா நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலி, என்ன 10 பேர் உண்டுங்க. 10 பேருங்கப்போ மாமனார் மாமியார் வந்து அவங்க கடையின ஒரு இன்சார்ஜ் போல் அவங்க பார்த்துக்குருவாங்க. அடுக்கலையெல்லாம் நாங்கள் 5 பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாம் அடுப்பாங்கரையில் உள்ள வேலையெல்லாம் நாங்கள் 5 பேரும் பார்த்துக்குறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கல்யாண ஆர்டரு, கேட்ரிங் ஆர்டர் வந்து அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஆர்டரும் எடுக்க
கல்யாண ஆர்டரு இல்லாததுக்கு நாங்கள் போவோம். மேக்ஸிமம் 10 பேர்னாலும் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா, இப்போ தமிழ்நாடு ஃபுட்டு வேணுங்க, தமிழ்நாடு அரிசி வேணும் அப்படின்னா அது போல், இல்லை கேரளா ஃபுட்டு வேணும்னா கேரளா ஃபுட்டு அவங்க சொல்கிறத பொறுத்து நம்ம செஞ்சு கொடுப்போம்.
நம்ம ஊர் மோர் குழம்பு ஸ்டைலில் இவங்க புளிச்சேரின்னு ஒரு குழம்பு கொடுத்தாங்க. அது ரொம்ப அலாதியான டேஸ்டில் இருந்தது. அதில் அன்னாச்சி பழம், திராட்சை எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இதுதான் நம்ம நாகர்கோயில், நெல்லை பகுதிகளெல்லாம் கொஞ்சம் செய்முறை வேறுபாடுகளோட சொதிக்குழம்புன்னு செய்கிறாங்களோன்னு தோணுச்சு.
മനസ്സറിഞ്ഞ് വയറ് നിറച്ച് சாப்பிட்ற ஒரு ஃபீல், வாண்டு நேரே சாப்பிட்ற ஒரு ஃபீல்,
வயிறு நிறைய
திருப்தியாக இருக்கு.
திருப்தியாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கு.
பிறகு இத்தனை நேரம் நாம் 8 மணிக்கு நாங்கள் ஆரம்பிக்கணும்னா 12 மணி வரைக்கும் கஷ்டப்பாடு இல்லை. யாராவது ஒரு ஆள் நல்ல அபிப்பிராயம் சொல்லும் போது நம்மளுக்கு அது ஒரு இதுதானே சந்தோஷம் என்ன.
இந்த பகுதியில் இவங்களுக்கு போட்டி உணவகம்னு எதுவுமே இல்லை. 1-2 ஐட்டம்களை குறைச்சாலும் யாரும் கேட்க போகிறது இல்லை. ஆனாலும் 70 ரூபாய்க்கு இவ்வளவு சைடிஷ்களோட அவங்க ஊர் பாலடா பாயாசத்தோட அந்த ரம்மியமான காட்டில் இவங்க கொடுக்குற உணவு ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் கொடுத்துச்சு. இந்த உணவகத்துக்கு போக பஸ் வசதிகள்லாம் பெருசாக கிடையாது. ரொம்ப குறிப்பிட்ட டைமிங்கில் தான் உண்டு. அதுவும் விதுராங்கிற ஊர் வரைக்கும் மட்டும்தான் அந்த வசதியும்.
பஸ்ஸுங்க மேக்ஸிமம் எல்லாம் எப்பவும் பஸ்ஸு காணும். இப்போ நம்மளுக்கு விதுரை வரைக்கும் எப்போவுமே பஸ் இருக்கும். பிறகு இங்கிட்டு வந்து பஸ் இல்லை, ஆட்டோ பிடிச்சுன்னா வரணும் நம்மளுக்கு இங்கே கடை வரைக்கும் வரணுன்னா. பின்ன இங்கே வந்து குறிப்பிட்ட டயத்துலேனா பஸ் இருக்கும். காலையில் 7 மணிக்கு, பிறகு 9:30க்கு, இன்னும் மத்தியானம் 1 மணிக்கு, இந்த இங்கே உள்ள டைமான நம்மளுக்கு பஸ்ஸு உள்ளது. எப்பவுமே பஸ் உள்ள சௌகரியம் உள்ள ஏரியா இல்லை எங்கிட்டு. திருவனந்தபுரம், Peppara dam, Ponmudi இங்கே நல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வரணுன்னா நம்ம கடைக்கு வந்து வாங்க, எல்லாரையும் கூப்பிட்றோம்.
ஒரு ரம்மியமான காட்டுப்பகுதிக்கு பயணம் போகிறப்போ சாப்பாடு பெருசாக கிடைக்காத அந்த காட்டுக்குள்ள எதிர்பாராத விதமாக நம்ம கண்ணுக்கு தென்படுற ஒரு உணவகத்தில் அந்த பசி நேரத்தில் கிடைக்கிற உணவு நம்ம வாழ்க்கையோட எந்த தருணத்திலையும் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு நாள் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்குமான்னு தெரியாத சமயத்தில் 70 ரூபாய்க்கு அவ்வளவு காய்கறிகளோட கூட விதவிதமான எக்ஸ்ட்ரா அசைவ சைடிஷ்களோட இந்த காட்டுல உணவு கிடைச்சது எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. சமீபத்தில் நாங்கள் திருவனந்தபுரத்திலிருந்து பேப்பாராங்கிற டேமுக்கு பயணம் செஞ்சப்போ ஆள் நடமாட்டம் பெருசாக இல்லாத ஒரு காட்டுப்பகுதியில் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச உணவகம் தான் இந்த காட்டிலே கடா, அதாவது காட்டுக்குள்ள ஒரு கடை. திருமதி சசிகுமாரி திரு மணியன் தம்பதியரோட குடும்பம் மொத்தமாக சேர்ந்து இந்த காட்டு உணவகத்தை பல வருஷங்களா நடத்திட்டு வராங்க. பொன்முடி, Peppara Dam போன்ற டூரிஸ்ட் இடங்களுக்கு போறவங்க இந்த உணவகத்தை நம்பி வர்றாங்க. இந்த உணவகத்துக்குள்ள போய் எங்களுக்கு தெரிஞ்ச தமிழையே மலையாளம் டோன்ல பேசினப்போ எங்களுக்கு ஆறுதலா இருந்தது இவங்களோட தமிழ்நாட்டு மருமகள் திருமதி கவிதா.
நீங்கள் சொந்த ஊர் தமிழ்நாடா?
எனக்கு கோவில்பட்டி.
கோவில்பட்டி. ஸோ அங்கேருந்து
கல்யாணம் முடிச்சு இங்கே கொண்டு வந்து மேரேஜ்.
நீங்க எல்லாமே வெளியே டவுன் போய் தான் வாங்கணுமா எப்படி?
மீன் எல்லாம் கொண்டு வருவாங்க. நம்ம சாமான்லாம் பலசரக்கு சாமான்லாம் வாங்கினா டவுனுக்கு போகணும்.
எவ்வளோ தூரம்?
நம்மளுக்கு 5 கிலோமீட்டர் என்ன.
இந்த உணவகத்தில் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்ச விஷயம் பூ இலைங்கிற காட்டு இலையில உணவு பரிமாறுறது தான். 5 to 6 இலையை வரிசையாக போட்டு அது மேலே அவங்க செஞ்ச எல்லா கூட்டு பொரியலையும் வச்சு பார்க்குறப்போ ரொம்ப அழகாகவும் பார்க்கவே சாப்பிடணுங்கிற ஆர்வத்தையும் தோன்றுச்சு. சாப்பிட்ட பிறகு அந்த இலையில இருக்கிறது சிந்தாமல் மடித்து அந்த இலையை எடுத்து போடுறதே ஒரு தனி கலையாக தோணுச்சு. நமக்கு முன்னாடி சாப்பிட்டவங்க இலையை எப்படி எடுக்கிறாங்கிறத நாங்கள் கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டோம்.
அந்த இலையில என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இலையிலன்னா மெடிசின் உண்டு தானே, மெடிசின் வேல்யூவேஷன் உள்ள ஒரு இலையான பூ இலையான காட்டுக்கூவரம் வரும்.
ஓ, மெடிசன் வேல்யூ. அது எங்கே போய் பறிக்கிறீங்க?
அவங்க காட்டுக்குள்ளே போவாங்க.
காட்டுக்குள்ளே யார் போகிறா?
இப்போ இந்த இவ இருக்காங்க, நம்ம மாமியார் போவாங்க. பின்ன அல்லாத ஒரு ஆண்டி உண்டா இருந்தது, அவங்க இல்லை இப்போ. இப்போ இவங்களான போய் எடுத்து வர்றது, பறிச்சுட்டு வர்றது.
எடுக்கணுமோ? ஓகே, டெய்லி அது போய் பறிப்பீங்க?
டெய்லினா ஒரு ஒன்று போனாங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு இருக்கும். வெறும் 2 நாள் கழிச்சு வேலை போய் எடுக்க போவாங்க. இந்த பூ வேலைக்கு வேண்டி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
காட்டிலேருந்து பறிச்சுட்டு வர்ற இந்த இலையை முதல்ல நல்லா கழுவிடுறாங்க. வாழை இலை கேட்டால் கூட அதுவும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே நாங்கள் போனப்போ எல்லாரும் இந்த பூவை இலையைத்தான் ப்ரிஃபர் பண்ணாங்க.
இப்போ மீல்ஸ் எவ்வளோ? மீல்ஸ் கூட என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
ஒரு மீல்ஸ் வந்து நாம வெஜிடேரியன் மீல்ஸே 70.
ஓகே, அதில் என்னென்ன வரும்?
அதில் கூட ஒரு ஊறுகாய், ஒரு தயிர் வச்சு பச்சடி மாதிரி, பிறகு ஒரு பொரியல், அவியல், இங்கே பின்ன 2 ஏதாவது இதுகளுக்கு காணும் பொரியல் இங்கே இந்த இதுவும், பிறகு 3 தயிர் குழம்பு, சாம்பார், ரசம், அங்கே இது என்ன.
ஓகே, நான்வெஜ் மீல்ஸ்னால்
நான்வெஜ்னாலும் மீன், சிக்கன் தோரனும் போத்து. நம்ம என்ன என்ன மீன் கிடைக்கும் அது என்ன பொறுத்தவரை ஸ்பெஷலு.
ஃபுட்டு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பர் ஃபுட்.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு ஒரு காட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றது?
அது வந்து நாங்கள் இங்கே நிறைய வாட்டி வந்திருக்கோம், நிறைய வாட்டி வந்திருக்கோம். இன்ன வரையும் டேஸ்ட்டில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணதில்லை. அன்னை முதல் இன்ன வரை ஒரே டேஸ்ட் ஆனால் நிறைய சைட் டிஷ்ஷஸ், ஃப்ரை, சிக்கன் பொரியல், மீன்ஸ் தோரன் மீன்ஸ் சிக்கன் பொரியல், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே,
இங்கே வேற பக்கத்தில் எந்த கடையும் இல்லை, அவ்வளோதான்.
இங்கேனா நம்ம இன்னும் விதுர போகணும், டவுனுக்குள்ளே போகணும்.
தூரம்.
டவுனுக்குள்ள போகணும்.
இங்கே நம்மளுக்கு மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான் ஃபுட்டு. அது நம்மளுக்கு சூடாக்கி கொடுக்குறதுனால அழுக.
இந்த உணவகத்தில் இருந்த கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கவனித்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சாப்பாட்டுக்கு இவ்வளவு காய்கறிகளை இவங்க கொடுத்தாலும், எத்தனை முறை கேட்டாலும் இவங்க கொடுத்தாலும் சாப்பிட வந்த யாரும் எதையும் வேஸ்ட் பண்ணலை. அது போக தண்ணீருக்கு பதிலாக சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை மிதமான சூட்டில் இவங்க குடிக்க கொடுக்குறாங்க.
அது என்ன காட்டிலே கடைன்னா என்ன?
காட்டிலையில் நம்மெல்லாம் இது வந்து நம்ம காடு சம்மந்தப்பட்ட ஆளுகளை, அதனால் கவர்மெண்ட்டு இந்த பேர் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்து நம்ம காட்டிலே கடைன்னு பேர் வச்சது.
ஓ தானா?
ஹோட்டலும் வீடு எல்லாம் இது என்ன எங்கள் மாமனார் மாமியார் என்ன ஹஸ்பண்டு நாங்கள் எல்லோரும் கூட சேர்ந்து செய்கிறோம் ஃபேமிலி.
ம். ஃபேமிலியா?
மீன், நண்டு, சிக்கன்னு பல சைட் டிஷ்களை செய்கிற இவங்க நாங்கள் போன அன்னைக்கு சிக்கனும் மீனும் மட்டும் செஞ்சுருந்தாங்க. சிக்கன் ஒரு பிளேட் 100 ரூபாய். மீன் அன்னைக்கு ரேட் சைஸ் பொறுத்து விலை மாறுமா. ஞாயிற்றுக்கிழமை போனால் எல்லா வகை அசைவ சைட் டிஷ்களும் இருக்குமா. அதே